Hello viewers, welcome to Ramu's Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான சட்னி வெரைட்டிஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். Chow Chow chutney.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு சட்னி ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். சட்னினா ஒன்று ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. இந்த சட்னி வந்து கொஞ்சம் ஹெல்த்தியானது, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். வாங்க அதை வந்து வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வந்து நான் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்போ ஆயில் வந்து நல்லா சூடாகட்டும். நல்லா தக்காளி வெங்காயம்லாம் வதக்கி இந்த காயவும் நம்ம போட்டு செய்யும்போது அது வந்து இந்த காயை வச்சு தான் நம்ம செஞ்சுருப்பாங்களா அப்படிங்கிற அளவுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அது என்ன காய் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சௌ சௌ. சௌ சௌவுனாலே நிறைய பேர் வந்து வேண்டாம்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நீங்கள் சட்னி செஞ்சு கொடுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ வந்து ஆயில் வந்து நல்லா சூடேறிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒன் டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும். அப்படின்னா தான் இந்த பருப்பெல்லாம் போடும்போது அந்த வறுத்த வாசம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனால் போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ஒன் டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை போட்டு வறுக்கும்போது ரெண்டுமே வந்து நல்லா பொன்னிறமாக ஆகணும். இப்போ அது வேறு வெயிட் பண்ணலாம். ரெண்டுமே வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து காரத்துக்கு தேவையான ஒரு நாலு வத்தலும் ஒரே ஒரு பச்சை மிளகாயும் வந்து கீறிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்படி ரெண்டுமே கலந்துட்டு செய்யும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும். பாருங்க, இதை வந்து நல்லா வந்து வதக்கி விட்டு எல்லாமே நல்லா வதங்கிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து கொஞ்சமாக ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். நீங்கள் வந்து துருவிட்டு ஆட் பண்ணனாலும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுவும் வந்து எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ணும்போது இந்த தேங்காய் சேர்த்ததுனால கெட்டு போகாமல் நமக்கு வந்து இருக்கும். அதனால் கொஞ்சம் நல்லா வந்து வதக்கிட்டு வந்து ஆட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இதில் போட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். வந்து இந்த அளவுக்கு தேங்காய் வந்து வறுத்தாலே போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு வெங்காயத்தை வந்து நல்லா ஸ்லைஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இதையும் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். அதுக்கு நல்லா ஒரு ஃப்ளேவருக்காக நாலு பூண்டு பற்கள் எடுத்திருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா குயிக்காக வதங்குறதுக்காக நம்ம ஒரே ஒரு சிட்டிகை வந்து உப்பு ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து வதக்கி விடுங்க. நல்லா வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக ஆகக்கூடிய அளவுக்கு இதை வந்து வதக்கிக்கிடணும். இங்கே பாருங்கள், இன்னும் வந்து ஒரு நிமிஷம் ஆகும், அது வர வெயிட் பண்ணலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு ரெண்டு தக்காளியை வந்து நல்லா வந்து பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இதையும் வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. கொஞ்சம் இது வந்து மேஷ் ஆகக்கூடிய அளவுக்கு இதை வந்து வதக்கிக்கிடணும். அப்படின்னா தான் அந்த பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும்.
இப்போ தக்காளி வந்து இந்த அளவுக்கு மேஷ் ஆனால் போதும். இப்போ இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எவ்வளோ தான் தக்காளி போட்டாலும் ஒரு சிறிய துண்டு புளி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் வந்து இதிலே ஆட் பண்ணிவிட்டு லேசாக வந்து இதை வதக்கி விட்டுருங்க. அப்படின்னா தான் அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லா பேலன்ஸ் ஆகி நமக்கு கிடைக்கும். இப்போ இதையும் வந்து இதில் வதக்கி விட்டாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் வந்து Chow Chow காய் இருக்குது பாருங்கள், அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வெட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து போட்டு ஒரு டூ மினிட்ஸ் இதை வந்து வதக்கிக்கிடணும். கொஞ்சம் பச்சை வாசனையெல்லாம் போ போகிற அளவுக்கு நம்ம வதக்கினா தான் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து Chow Chow காய் வந்து ரொம்ப வந்து நீர்ச்சத்து உள்ளது. அதனால் வந்து சம்மர் டயத்தில் இந்த சட்னி, இந்த சவுச்சவில் செய்யக்கூடிய ரெசிபிஸ் வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இந்த Chow Chow காய் வச்சு ரெசிபிஸ் வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. அதுவும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எப்படியோ வந்து ஒரு டூ மினிட்ஸ் இருக்கட்டும். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். நம்ம வந்து கொஞ்சம் திக்காக தான் வைக்கணும். இந்த சட்னி ரொம்ப தண்ணியாக வச்சிடாதீங்க. அதனால் தேவையான அளவு உப்பு வந்து கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதையும் வந்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இது வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நல்லா ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து இட்லி, தோசை, சூடான சாதம் அதில் கூட இது ஒரு ஸ்பூன் போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ இது வந்து நல்லா ஆற வச்சு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த ஸ்டேஜில் இதில் வந்து கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி இலைகளையும் வந்து ஆட் பண்ணிடலாம். இதுவும் ஆட் பண்ணி நல்லா வந்து ஃபைனாக கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டு இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த கொத்தமல்லி இலைகள், தக்காளி, வெங்காயம் எல்லாம் போட்டு செய்யும்போது அந்த Chow Chow chutney அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து நான் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வந்து நான் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு ஒன் டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து ஆட் பண்ணால் போதும். ஆயில் வந்து நல்லா சூடாகட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டீஸ்பூன் வந்து கடுகு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது கூடயே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் வந்து ஆட் பண்ணிடலாம். நீங்கள் வந்து எப்போதுமே வந்து நம்ம காரக்குழம்பு, சாம்பார், சட்னி வெரைட்டி எது செஞ்சாலுமே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு செஞ்சு பாருங்கள். இந்த எண்ணெயில் வந்து பெருங்காயத்தூள் போட்டு நீங்கள் தாளிசம் பண்ணுங்க, அவ்வளோ ஒரு ஃப்ளேவராக இருக்கும். இந்த எந்த ஒரு ரெசிபி சாப்பிடாதவங்க கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப விருப்பப்படுவாங்க. அந்தளவுக்கு அந்த பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ணுறது நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு வத்தலை வந்து கிள்ளி வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இங்கே பாருங்க, எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இப்படி லேசாக வந்து வறுத்தாலே போதும். இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த சட்னி வந்து அரைச்சி வச்ச அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், இதை வந்து இது கூட ஆட் பண்ணிடலாம்.
இது பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. இன்னும் தேவைன்னா நான் கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டு கலந்துக்கிடணும். இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. இதை வந்து கொதிக்கலாம் விட வேண்டாம், இப்படியே இருந்தாலே போதும். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. நான் வந்து வாயில் போட்டு பார்த்தா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம ராமு சமையலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இதை ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
வியூவர்ஸ், இந்த ரெசிபியை நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ராமு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Okay viewers, thank you.